இனிய தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் மகத்துவ நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய தினத்திலும் தேவனோடு சஞ்சரிப்போம் என்கிற நிகழ்ச்சியிலே சில நொடிகள் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போமாக. பிரசங்கி 2:26. தேவன் தன் பார்வைக்கு நல்லவனாய் இருப்பவனுக்கு ஞானத்தையும் இன்பத்தையும் அறிவையும் கொடுக்கிறார். ஆண்டவர் எல்லாருக்கும் ஞானம், அறிவு, இன்பம் இவைகள் எல்லாம் ஆசீர்வாதங்கள். இதை உலகத்துல எங்கேயுமே நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. இன்பத்தை எங்க வாங்க முடியும்? ஞானத்தை எங்க வாங்க முடியும்? அறிவை எங்க வாங்க முடியும்? இவைகள் எல்லாம் கர்த்தர் தருகிறது. மேலானவைகள், எங்கும் நமக்கு கிடைக்காதவைகள். ஆனால் இவைகளை கர்த்தர் கொடுக்கிறார். யாருக்கு கொடுக்கிறார்? தன்னுடைய பார்வைக்கு எவன் நல்லவன் என்று காணப்படுகிறானோ அவனுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருடைய பார்வையில நீங்களும் நானும் நல்லவர்களாக இருக்கணும். வேதத்துல பாருங்க, யோபு கர்த்தருடைய பார்வையில உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்பை விட்டு விலகி ஜீவித்தவன். இதுதான் யோபுவினுடைய வாழ்க்கை. கர்த்தர் அவனை பார்த்து இந்த சுபாவங்கள் எல்லாவற்றையும் அவன் உடையவனாக இருந்தபடியினால் அவன் நல்லவன் என்பதை ஆண்டவர் அறிந்து கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். கர்த்தர் அவனுக்கு கிழக்கத்திய புத்திரர்களிலே ஒருவனுக்கும் கொடுக்காததை இவனுக்கும் மட்டும் கொடுத்தார். காரணம் என்ன தெரியுமா? அந்த ஜனங்கள் எல்லாரிலும் இவன் நல்லவன் கர்த்தருடைய பார்வையில. ஆகையினாலே ஒருவராலும் கொடுக்க முடியாத அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சில வேளைகள்ல அவங்க பார்வைக்கு நல்லவங்களா இருக்கணும், இவங்க பார்வைக்கு நல்லவங்களா இருக்கணும், வீட்டுல நல்லவங்களா இருக்கணுங்கிறக்காக சில வேளைகள்ல நடிக்கிறது ஒரு பிரயோஜனமும் இல்லை.
யாருக்கு நம்ம நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை காட்டிலும் என்னை படைத்தவருக்கு நான் நல்லவனா இருக்கணும். என்னை படைத்தவனுக்கு நான் நல்லவனாக இருக்கணும். அவர்தான் ஒருவரும் கொடுக்க முடியாததும் எவருக்கும் கொடுக்காததுமாகிய நன்மைகளை உங்களுக்கு எனக்கு தருவார். கர்த்தர் பார்வையில நல்லவர்களாக நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள ஆண்டவரே, எங்கள் பரிசுத்த தகப்பனே, உங்க வார்த்தைகளை கேட்க எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் உங்க வசனங்களை கேட்டோம். ஏசப்பா, உங்க பார்வைக்கு நாங்க நல்லவங்களா இருக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும். யோபுவை குறித்து யாரும் பெருமையாய் பேசவில்லை, ஆனா நீங்க சாட்சி கொடுத்தீங்க. அதே போல உங்களால் நாங்கள் சாட்சி பெற எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வாதங்களை அனுபவிக்க கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.